வணக்கம் மக்களே, GlobeInfo சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆ, என் பேர் டாக்டர் ஜே. நான் ஒரு medical professor, hobby geopolitics interest. So இப்போ எல்லாருக்கும் தெரியும், ஏப்ரல் டுவெண்ட்டி டூ காஷ்மீரில் நடந்த தாக்குதல் நடந்திருக்கு. இந்த இதில் வந்து இருபத்தாறு இன்னசென்ட் பீப்புள்ஸ் செத்து போயிருக்காங்க, இறந்துருக்காங்க. இது வந்து இந்தியா பாகிஸ்தானோட பதற்ற நிலையை இன்னும் ஒரு படி மேலே கொண்டு போயிருக்கு. பெரிய எக்ஸ்கலேஷன் எக்ஸ்கலேஷனில் இருக்காங்க. இதனால் என்னென்னா, இப்போ இந்தியாவும் பாகிஸ்தான் வந்து போர் சூழ்நிலை உருவாகிருக்கு. இதில் இந்திய தரப்பில், நம்மளோட தரப்பில் என்னென்ன மூவ் வந்து இப்போ ரீசனாக நடந்திருக்கு, அதோட விளைவுகள் என்னன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஷார்ட்டாக அந்த வீடியோவில் போகலான்னு ஆசைப்பட்றேன். இதுக்கப்புறம் டீட்டெயிலாக வந்து பாகிஸ்தானி நியூஸ் சேனல்ஸ் லைக் இன் அவங்களோட இதில் வந்து உருது அப்புறம் பஞ்சாபியில் என்னென்ன நியூஸ் அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, அது வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸாக வந்து ஒரு வீடியோலேயே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் சேனல் வந்து இப்போ நம்ம இந்தியாவில் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் அசஸ் பண்ண முடியாது. இப்போ நான் ஃபாரினில் இருக்கேன் அப்படின்றா என்னால் அசஸ் பண்ண முடியும். அப்புறம் லாங்குவேஜ் எனக்கு அது லாங்குவேஜ் பேரியர் கிடையாது, ஏன்னா அந்த லாங்குவேஜ் எனக்கு தெரியும் அப்படின்றதால. ஸோ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல என்னென்னா, இந்த தாக்குதலுக்கு அதிரடியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அதிரடி இந்திய அரசு தீவிர அதிரடி காட்டிட்டு வருது. எப்படின்னா, அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக நேற்று என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி, திரு நரேந்திர மோடி தலைவர் அவர் தலைமையில் டெல்லியில் தொடர்ச்சியாக உயர்மட்ட கூட்டங்கள் நடத்திட்டு வர்றாரு. இதில் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் முப்படைகளோட தலைவரும் இதில் பங்கேற்றார். ரெண்டு கூட்டங்களையும் த பங்கேற்றார். இப் கடைசியாக நடந்த நேற்று நடந்த கூட்டத்தில் வந்து பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு, ராணுவத்துக்கு முழு சுக செயல்பாட்டு சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அப்படின்னா என்னென்னா, இராணுவம் வந்து எந்த ஒரு தாக்குதலையும் எந்த ஒரு முறை இலக்கையும் அவங்க எப்படியும் பயன்படுத்தலாம். என்ன ஒரு இப்போ நார்மலான ஒரு யுக்தியை கையாளணுமா இல்லை இன்டென்சிட்டி ரொம்ப கடுமையான தாக்குதலை கொண்டு போகணும் அப்படின்னு இராணுவமே முயற்சி பண்ணலாம். எந்த ஒரு அரசியல் தலையீடும் இதில் இருக்காது அப்படின்னு இராணுவத்தை அவரோட கண்ட்ரோல்லேருந்து விடுவிச்சிருக்காரு. இது ஒரு பெரிய மூவ். ஏன்னா இந்த மாதிரி மூவ் வந்து ஏற்கனவே ஒரு தடவை நடந்திருக்கு. புல்வாமா த அட்டாக்ல வந்து இந்தியா நரேந்திர மோடி தலைமையிலான அரசு வந்து என்ன பண்ணாங்க, விடுவிச்சிருந்தாங்க. அந்த அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக அதே மாதிரி இப்போ நடந்திருக்கு.
ஆ இதுக்கு அ அகெயின்ஸ்டா வந்து பாகிஸ்தான்ல என்ன நடந்திருக்குன்னா, பாகிஸ்தான் நியூஸ் பேப்பர்ல என்ன இருக்குன்னா, நேத்து ஜியோ டிவில வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அ அத வந்து நான் கிளிப் உங்களுக்கு இதில போட்டிருக்கேன். அதில என்னன்னா, ஆ நம்மளோட இந்திய அ விமானப்படையில ரஃபேல் அ விமானங்கள் இருக்கு. அது வந்து அ காஷ்மீர் பிஓகேக்குள்ள உள்ள என்டர் ஆயிருக்கு. அ நாலு ரஃபேல் வந்து உள்ள என்டர் ஆயிருக்கு. அத வந்து பாகிஸ்தான் விமானப்படை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஈவன் தோ ஆம் அ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டுவெண்ட்டி மினிட்ஸ் உள்ள என்டர் ஆயிடுச்சு. அதாவது பிஓக்குள்ள என்டர் ஆயிடுச்சு. ஒரு காஷ்மீருக்குள்ள இந்தியா என்டர் ஆயிடுச்சு அப்படின்னு கூட தெரியல இப்போ வரைக்கும். ஏன்னா அது கிளாசிஃபைட் இன்ஃபர்மேஷன் இன்னும் ரிலீஸ் பண்ணல. ஸோ அது அதுக்குள்ள நான் போக விரும்பல. பட் பாகிஸ்தான் நியூஸ் பேப்பர்ல இது ரிலீஸ் ஆயிடுச்சு. என்னன்னா, நாலு ரஃபேல் விமானம் என்டர் ஆயிருக்கு. பட் அதுக்கப்புறம் அவங்க ரோந்து பணியை மேற்கொண்டு திரும்ப வந்துட்டாங்க. நம்மளோட பார்டருக்குள்ள எல்ஓசிக்குள்ள அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்குள்ள திரும்ப வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நியூஸ் பேப்பர் சொல்லியிருக்கு. அப்புறம் பாகிஸ்தான் தரப்புல வந்து என்னன்னா, தகவல் தொடர்பு அமைச்சர் அவர் வந்து அட்டா உல்லா தரர் சார் வந்து சாப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நண்பகத்தம் அதாவது ஒரு உளவு தகவலின்படி இந்தியா வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து முப்பத்தாறு மணி நேரத்தில் அடிக்குன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் இந்த நியூஸை வந்து நானே பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா நான் சில ஜேர்னலிஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவங்க வந்து நியூட்ரலாக பேசுவாங்க. இந்த பாகிஸ்தான் இது மிஸ்டேக் பண்ணாங்கன்னா இதுதான் தப்பு அப்படின்னு பேசக்கூடிய சில பேர் என்னன்னா, ஆசு காஸ்மி, அப்புறம் ஃபக்கர் யூசுப் சாய், இவங்கெல்லாம் வந்து பாகிஸ்தான் வந்து பஷ்தூனில் பேசுவாங்க. சில பேர் பஞ்சாபி, உருது அதில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் சேனல் இப்போ வந்து பேன் பண்ணியிருக்காங்க இந்தியன் அரசாங்கம். ஸோ நான் அதுலேருந்து கொஞ்சம் நியூஸ் ஆக்சுவலாக கேதர் பண்ணுவேன் அவங்கள்ட்ட நியூஸ்லேருந்து. ஸோ அவங்களோட நியூஸ்லேயே அவங்களே ரொம்ப இது சொல்லியிருக்காங்க. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சொன்னாங்க, அது டெட்லைன் முடிஞ்சிருச்சு. தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னையோட முடிஞ்சிடும். ஸோ இவங்க எந்த இதை வச்சு சொல்கிறாங்க? ஆனால் அவர் வந்து அடிக்கடி சொல்கிற அவர் வந்து அட்டருல்லா தாரர் சாரோட மெயின் அவர் வந்து இப்போ தகவல் துறை அமைச்சர் அவர் வந்து மெயினாக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறான்னா, இன்னைக்கு தாக்கிடுவாங்க, நாலு மணி நேரம் தாக்கிடுவாங்க, அஞ்சு மணி நேரம் தாக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய ஒரு இன்டென்சிவ் இன்டென்சிவ் அட்டாக் வந்து இந்தியா பண்ணலை. இந்தியா ரொம்ப ஸ்மூத்தாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு சர்வதேச அளவில் வேர்ல்டு லெவலில் என்னென்ன ரியாக்ஷன் வந்திருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு மெயினாக வந்து யூஎஸ் வந்து அவரோட வெளி அவங்களோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மார்க்கோ ரூபியோ வந்து இந்தியாவையும் பாகிஸ்தான் ரெண்டையும் கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ட்ரம்ப் அரசாங்கம். எதுக்குன்னா எப்படி எப்படியாவது எஸ்கலேஷனை கூல் பண்ணுறதுக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு ரெ ரெண்டு பேருமே வந்து அக்செப்ட் பண்ணலை. ஈவன் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சரும் சரி, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சரி, இதை கன்ஃபார்ம் பண்ணலை. ஏன்னா யூஎஸ் தரப்பில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் கான்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு. பட் ஐநா கவுன்சிலில் வந்து ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் வந்து அ அவங்க வந்து விக்டிம் கார்டு ப்ளே ப்ளே பண்ணாங்க. அதாவது வந்து நாங்களும் தீவிரவாதத்தால பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு போய் இது பண்ணாங்க. ஆனா அதுக்கு இந்தியா வந்து அதுக்கு சரியான பதிலடி குடுத்துருக்கு. என்ன குடுத்துருக்காங்கன்னா, அ அவங்க வளர்த்த தீவிரவாதம் தான் அவங்களே அழிக்குது. அதோட அது மட்டும் இல்லாம இந்த ரீஜியன் மொத்த சவுத் ஏசியாலயுமே ஒரு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவரைக்கும் நியூஸ் போயிட்டு இருந்திருக்கு. இதுவரைக்கும் இம்பார்ட்டன்ட் திங்ஸ் இருக்கு. ஸோ நான் ஒவ்வொரு ஸ்பெசிஃபிக் திங்ஸையும் நான் எடுத்து, ஏன்னா அ அசஸ் பண்ண முடியாது மேக்ஸிமம் உங்களுக்கு அங்கேருந்து. ஸோ நான் ஏதாவது இன்ஃபர்மேஷன் அங்கே பாகிஸ்தானில் அவங்களோட நியூஸ் பேப்பரில் எதுவும் இருந்துச்சுன்னா அதை வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். Thank you. நன்றி.